அக்கா, அக்கா, நான் இந்த புடவையெல்லாம் இங்க வச்சுட்டேன்.
Shruti, இவங்க எல்லாருமே எங்க போனாங்கன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ, பேச்சுலர்ஸ் பார்ட்டி. கேக்கி சொன்ன மாதிரி சொல்லணும்னா காக்கால கூத்தடிக்குது.
உனக்கு முதல்ல தெரியுமா? அப்புறம் எதுக்கு நீ Ashwin அங்க போக விட்ட?
நான் எதுக்கு அவர் போக வேணாம்னு சொல்லணும்? பசங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுல தப்பு என்ன இருக்கு? அதுவும் இல்லாம பொண்ணுங்களுக்கு எத்தனை ஃபங்க்ஷன் இருக்கு, அங்கெல்லாம் பசங்க வராங்களா என்ன?
Shruti, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? உனக்கு எதுவுமே தெரியாது போல இருக்கு. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இந்த பேச்சுலர்ஸ் பார்ட்டி கண்டிப்பா இருக்க போறதில்ல.
எனக்கு எல்லாம் தெரியும்க்கா. பிரீத்தி கல்யாணத்தப்ப நைட்டு ஃபுல்லா என்ஜாய் பண்ணோம், பானிபூரி சாப்பிட்டோம், அந்தாட்சரி விளையாடணும். பசங்களும் அந்த மாதிரி தானே பண்ணுவாங்க, எனக்கு தெரியும்க்கா.
Shruti, உனக்கு உண்மையிலேயே பசங்கெல்லாம் அங்க உட்காந்து அந்தாட்சரி விளையாடுவாங்கன்னு தோணுதா? நான் அந்த பாட்டு பாடின, நீ இந்த பாட்டு பாடு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வீட்டை விட்டு இவ்வளவு தூரத்துல ஃபார்ம் ஹவுஸ்ல கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாருமே அங்க பசங்க மட்டும்தான் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அப்புறம்
ஐயோ Shruti, அங்க பொண்ணுங்க கூட இருப்பாங்க, டான்ஸ் இருக்கும், அப்புறம் எல்லாரும் சேர்ந்து குடிப்பாங்க.
ஆனா Ashwin நாங்க வர சொல்லி கூப்பிடவே இல்லையே. அஜய் மாமா உன்னை கூப்பிட்டாராக்கா?
நம்ம இல்ல Shruti, நான் சொன்னது வேற பொண்ணுங்க. அந்த மாதிரி விஷயத்துல இந்த பசங்களை நம்ம சுத்தமா நம்பவே முடியாது Shruti. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதுல்ல?
இந்த மாதிரி பார்ட்டிக்கு பொண்ணுங்களை கூட்டிட்டு வருவாங்களா? அட கடவுளே, என்னம்மா இது? நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். சந்தோஷமா வேற போக விட்டனே. ஒருவேளை அப்படி மட்டும் ஆச்சு, நான் கண்டிப்பா Ashwin ஐ சும்மா விட மாட்டேன்.
ஓ கே கே ப்ரோ, நீ கண்ணாடி எல்லாமே கண்ணுக்கு தெரியுற. வாவ், அமேசிங்கா இருக்கு. இன்னைக்கு நைட் நாம எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ண போறோம். ஆ
ஏய் Shruti, பிரியா, நீங்களா?
என்ன கிரிஷ், என்ன நடக்குதுங்க?
என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குது? எல்லாமே காலி ஆயிடுச்சு, இப்போ ஒண்ணுமே இல்லை. ஆனா பாக்குறீங்களா? என்னங்க? Oops, sorry
என்ன கேக்குது? உங்களால எப்படி இதை செய்ய முடிஞ்சது? நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க நான் என் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
சாரி பிரியா, நீ என்னை இவ்வளவு தூரம் பாராட்டினதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனா நான் இதெல்லாத்தையுமே நான் தான் ஆர்கனைஸ் பண்ணேன்.
ஓ, கொஞ்ச நேரம் வாய மூடு.
பாம்பு கிம்பு வந்துருச்சா? உப்ஸ், மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாப்பிள்ளே.
அது வந்து நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ம், நீ இந்த இடத்துக்குலாம் வரக்கூடாதுல்ல பிரியா, சொல்லு.
என்னங்க
ஆமால
அப்படியா? வாங்க வீட்டுக்கு வாங்க, எல்லாம் பேசிக்கலாம். கண்ணாடி போடுங்க முதல்ல, வாங்க வாங்கன்னு சொல்றல, வாங்க என் கூட.
பிரியா, எனக்கு நல்லா கண்ணு தெரியுது, சொல்றதை கேளு பிரியா. பிரியா,
என்ன கிரிஷ் இது? நீங்க எனக்கு நல்லது பண்ணுவீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
யாரு யார் நல்லது பண்றாங்க?
இப்படி ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ண உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
அட ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு இருக்க, நான் ஏன் வெக்க பண்ணும்? நீங்க தான் என்ன முதல்ல சொன்னீங்க காலையில இந்த மாதிரி பார்ட்டில என்ஜாய் பண்ணணும், வாவின் நல்லா என்ஜாய் பண்ணணும்னு சொன்னீங்களா, அதான் இப்படி பண்ணேன். That's why I'm did it. Oh, what? Relax.
உங்ககிட்ட நான் அப்புறமா வந்து பேசிக்கிறேன். அவர் எங்க இருக்காரு?
யாரு இங்கதான் எங்கேயாவது சுத்துவான். கழுத்து பிடிக்கலையா? Oh sorry. Down down, hands down, hands down. He's there, uh, windows பக்கத்துல. Shruti, don't go that side. நீங்க போக கூடாது. ஏய் வேணாம் வேணாம், நீ போ போ.
Shruti, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அவ எங்க எங்க இருக்கான்னு கேட்டேன்.
என்ன சொல்ற? யாரு?
தள்ளுங்க.
Shruti, நீ யார தேடிட்டு இருக்க? Shruti நில்லு, என்னாச்சு உனக்கு? கேக்குறேன்ல, பதில் சொல்லு.
இந்த இடத்துல நான் ஒரு பொண்ணை பார்த்தேன்னு என்னால உறுதியா சொல்ல முடியும்.
What? No way Shruti.
நீங்க பேசாம இருங்க. இதுதான் உங்க பார்ட்டியா? இதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்தீங்களா? Ashwin, உங்களால எப்படி இந்த மாதிரி யோசிக்க முடிஞ்சது? அவ எங்க இருக்கா?
உண்மையிலே நான் இன்னொரு பொண்ணு கூட இருப்பேன்னு உனக்கு தோணுதா?
இல்ல.
ஒருவேளை உண்மையிலே நாங்க இங்க பார்ட்டி வச்சிருந்தா?
என்ன அப்ப நீங்க பார்ட்டி எதுவும் பண்ணலையா? என்கிட்ட நீங்க போய் சொன்னீங்களா?
ஆனா நான் பார்ட்டிக்கு போகலான்னு நீ தானே சொன்ன, நீ தானே ரெக்வஸ்ட் பண்ண, என்ஜாய் பண்ணவும் சொன்ன. உனக்காக நான் சல்மான் கானா மாற முடியும்னு சொன்னா
எனக்கு உயிரே போன மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா? நான் என்ன நினைச்சேன்னா,
என்னோட பேச்சுலர்ஸ் பார்ட்டி இப்ப நீ கெடுத்துட்டியே, அதுக்கு என்ன பண்ணலாம்? உனக்கு தண்டனை கொடுக்கணும்ல?
என்னங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஓகே ரிலாக்ஸ், நான் எதுவும் ப்ரெஷர் பண்ணல.
நண்டூருது நண்டூருது நரியூருது நரியூருது என்னானது ஏனானது ஏன் ஒரு மாதிரி ஆகுது காந்தது கத கதக்குது கடவுள தினங்குதிக்குது வர வர எனக்கு எனக்கு பருவ கிறுக்கு பிடிச்சிருக்குது. ஏலே ஏலே எங்கிருக்க இன்னும் மாலே குந்தி இருக்க வாழே வாழே வம்பிழுக்க அதுக்கு தானே வந்திருக்க. ராதா ராதா நான் தான் ராதா உனக்கே உனக்க நான் பிறந்தேன். நாதா நாதா ஓரங்க நாதா காதல் பண்ணே கண் திறந்தேன். ஆங்குற ஊங்குற ஏங்குற எனங்குற வாங்குற போங்குற என்ன தனி சொல்ல வர ஒவ்வொரு சொல்லது ஆயிரம் சொல்லுதடா. ஏழே ஏழே எங்கிருக்க இன்னும் மாலே குந்திருக்க, வாழே வாழே வம்பிழுக்க அதுக்கு தானே வந்திருக்க.
எதுக்காக நீங்க வந்த?
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு தான் வந்தேன். உங்க மேல எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. வேற ஒரு பொண்ணு உங்க பக்கத்துல வந்தா அப்புறம் அவளை நான்
என்ன பண்ணுவ? ம், என்ன பண்ணுவேன்னு கேக்குறேன்.
அவ யாரா இருந்தாலும் கொன்னுடுவேன்.
எதுக்காக நீங்க வந்த?
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு தான் வந்தேன். உங்க மேல எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. வேற ஒரு பொண்ணு உங்க பக்கத்துல வந்தா அப்புறம் அவளை நான்
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவேன்னு கேக்குறேன்.
அவ யாரா இருந்தாலும் கொன்னுடுவேன். ஆனா அதுக்கு முன்னாடி அவளை நாலு கேள்வி கேட்பேன்.
உனக்கு ஒண்ணு காட்டணும். முதல்ல என் கூட வா. இங்க வா.
இது இது ரொம்ப அழகா இருக்குங்க.
இதெல்லாம் என்னால வீட்டுல பண்ண முடியாதுல்ல. இங்க வந்ததுக்கு அப்புறமா கூட நான் மொட்டை மாடியில, ஆனா மேகங்கள்லாம் வரும்ன்றதுனால
இது அதை விட ரொம்ப அழகா இருக்குங்க.
அம்மா, இதையெல்லாம் நீங்க எப்படி யோசிச்சீங்க?
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, உனக்கு எப்போ அம்மா அப்பா ஞாபகம் வந்தாலும் நட்சத்திரங்களை பாப்பேல, அங்க பாரு, அதுதான் என்னோட அம்மா. அதுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க தான் உங்க அம்மா.
உங்களுக்கு என்ன தோணுது? அவங்க என்ன பேசிட்டு இருப்பாங்க? கண்டிப்பா நம்மளை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே நாம ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா நமக்கு உண்மையான காதல் கிடைச்சிருக்கு.
இது உண்மையான காதல்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், என் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தா கூட கண்டிப்பா உங்களால அதை தாங்கிக்கவே முடியாதுங்க.
அது உண்மை.
எனக்கு நல்லா தெரியும். என்னை விட்டு நீங்க பிரிஞ்சு போயிட்டீங்கல்ல, அப்போ உங்களுக்கு தெரியுமா, ஒரு தடவை எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்க என்னை கத்தி கூப்பிட்ட மாதிரி தோணுச்சு.
ஆமா, உன்னதான் கூப்பிட்டேன்.
நான் ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல உட்காந்துட்டேன்.
நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
நாம ரெண்டு பேருமே
ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. சாரி Shruti, எனக்கு தெரியும் உனக்கு உனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். I'm sorry.
என்னால புரிஞ்சுக்க முடியுது. உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்க மேலையும் உங்களோட காதல் மேலையும்.
Shruti, உனக்கு தெரியும்ல, உன்னை நான் பார்க்காத வரைக்கும் எனக்கு எப்பவுமே என்ன தோணுன்னா எல்லாமே இன்கம்ப்ளீட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ இழந்த மாதிரியே இருக்கும். Shruti, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு. எப்பவும் நீ என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. நீ இல்லாம என்னால வாழவே முடியாது. நீ இல்லாம என்னால வாழவே முடியாது.
உன் உயிர் அதன் இசை தேன் தரும் பூவின் நிழலோ மோகத்திரை மூன்றாம் பிறை மூங்கில் மரம் முத்தம் தரும் மோகத்திரை மூன்றாம் பிறை மூங்கில் மரம் முத்தம் தரும். தரத்தா தரத்தா தரத்தரத்தா. இமை விரல்களில் காற்றாய் கை வீசு மலர் படுக்கையில் மௌனம் நீ காதலே. தனிமையில் ஒரு காதல் தாழ் போட்டு இடைவெளியினில் என்னை நீ போட்டு காதலே. தீண்டும் தினம் தென்றல் மணம் கூந்தல் இழை வெந்நீர் மழை. உன் காதலால் என்னுள் நூறு கனா. உன் உயிர் அதன் இசை தேன் தரும்
Shruti, நான்
எனக்கு நல்லா தெரியுங்க.
பூவினிழலோ திரை மூன்றாம் பிறை மூங்கில் மரம் முத்தம் தரும் மோகத்திரை மூன்றாம் பிறை மூங்கில் மரம்.
Ashwin, அம்மா தாயே, உங்களுக்கு தெரியும்ல, இன்னைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான நாள். அது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எனக்கு கல்யாணம் நடக்க போகுது. ஐயோ, இன்னைக்கு என்னோட கல்யாணம்.
பகவானே கிருஷ்ணா, இந்த Shruti என்ன செய்யறான்னு தெரியலையே.
நான் சொல்றத கவனமா கேளுங்க.
இவள
ஐஸ்கிரீம் கொஞ்சம் கரைஞ்சாலும் ஒரு பைசா கூட உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன், புரிஞ்சுதா? அப்புறம் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு சுகர் ஃப்ரீ ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. என் புருஷன் அதை தான் சாப்பிடுவாரு.
ஏ Shruti, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா?
இன்னைக்கு என்னோட கல்யாணங்க, அதனால நிறைய ரோஸ் அனுப்புங்க. எனக்கு அதை தவிர வேற எந்த பூவும் வேண்டாம், மல்லிகை பூவும் வேண்டாம், புரிஞ்சுதா உங்களுக்கு? நிறைய ரோஸ் மட்டும் தான் வேணும். சொன்ன வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க. அத்தை, அம்மா, உங்க ட்ரெஸ் ஜுவல்ஸ் எல்லாம் அத்தை ரூம்ல எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் அப்பாவோட ட்ரெஸ்ஸையும் நான் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் எடுத்துக்கோங்க, சரியா?